ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின்படி நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 139ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஆம் பிரியமானவர்களே, வேதனையை உண்டாக்கக்கூடிய நபராக நாம் காணப்படக்கூடாது. கேட்ட வசனம் தாவீது எழுதுகிறார், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே வேதனை வருகிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு இடத்துல வேதனை வருவதற்குரிய தவறு நடந்திருக்கும். விசேஷமாக ஒரு குடும்பத்திலே பார்க்கும் பொழுது வேதனைக்குரிய பிரச்சனை எங்கே காணப்படுமானால் அந்த பிரச்சனையை யாரோ ஒருவர் உருவாக்கி இருக்க முடியும். அது கணவனாக இருக்கலாம், அது மனைவியாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு நபர், அந்த ஒரு நபர் மூலமாக அந்த நாளில் வேதனை வாழ்க்கையில உண்டாயிரும். கேட்ட வசனத்துல சங்கீதக்காரன் இப்படியாக எழுதுகிறார், ஆண்டவரே, நான் வேதனை உண்டாக்குகிறவனாக காணப்படக்கூடாது. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோ என்று ஆராய்ந்து பார்த்து அவைகளை என்னை விட்டு அகற்றிவிட்டு நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று கேட்கிறார். ஒரு நாளும் நாம் தவறு செய்கிறவர்களாக அல்லது வலியை வேதனையை உண்டு பண்ணுகிறவர்களாக நாம் காணப்படக்கூடாது. எப்பொழுதும் வேதனை உண்டாக்குகிறவர்களாய் அல்ல, சமாதானம் உண்டாக்குகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இப்படி குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சிந்திக்கும் போது அந்த வீட்டில் வேதனை வராதல்லவா? ஒரு குடும்பம் மாத்திரம் அல்ல, நாம் பணிபுரிகிற இடத்துல, போக்கில வரத்துல, சமுதாயத்தின் மத்தியில, எந்த இடத்திலும் நாம் வேதனைக்கு காரணகர்த்தாவாக மாறிவிடக்கூடாது. எப்போதும் சமாதானம் பண்ணுகிறவர்களாக, நல்லதை பேசுகிறவர்களாக, நன்மையை செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஒரே ஒரு பாவி மிகுந்த நன்மையை கெடுத்து விடுவானாம். நம்ம குடும்பத்துல யாராவது ஒருவர் ஒரு பிரச்சனையை, ஒரு தவறை செய்யும் பொழுது அங்கே சமாதானம் போய்விடும், சந்தோஷம் போய்விடும், வலியும் வேதனையுமே மிஞ்சும். அதனால் இந்த காலை வேளையில இந்த வசனத்தை உங்கள் சிந்தைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். நான் வேதனை உண்டாக்குகிற நபராக, பிரச்சனை உண்டாக்குகிற நபராக காணப்படக்கூடாது. பல லட்சம் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லா காரியத்திலும் ஜெயம் எடுத்து கொண்டு வரும் பொழுது ஒரே ஒரு மனுஷன் ஆகான் என்பவன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு மறைவாய் செய்கிறோம் என்று நினைத்து தேவன் அருவருத்து தள்ளின சாபத்தீடானது என்று சொன்ன பொருட்களை அவன் எடுத்து வைத்து கொண்டானாம். ஒரு மிகப்பெரிய தோல்வியை இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தித்தார்கள். பாருங்கள், ஒரு மனிதன்தான் அன்று இஸ்ரவேல் ஜனங்களுடைய நன்மையை கெடுத்து போட்டான், சமாதானத்தை கெடுத்து போட்டான், சந்தோஷத்தை கெடுத்து போட்டான். ஏன்? வெற்றியே தள்ளி போட்டான். வேதனை உண்டாக்குகிறவர்களாக நீங்களோ அல்லது நானோ காணப்படக்கூடாது. மாறாக சந்தோஷம் உண்டாக்குகிறவர்களாக, சமாதானம் உண்டாக்குகிறவர்களாக, பக்தி விருத்தி அடைய செய்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இந்த காலை வேளையில ஆண்டவரிடத்துல மன்றாடுங்கள். ஆண்டவரே, வேதனை உண்டாக்குகிற வழி என் வாழ்க்கையில என் ஜீவியத்திலே காணப்படாதபடிக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன், அவைகளிலிருந்து என்னை அகற்றி நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லி அர்ப்பணித்து ஒப்புக் கொடுப்போமா? வேதனை உண்டாக்குகிற நபராக நாம் ஒரு நாளும் ஒருபோதும் காணப்படக்கூடாது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் ஒருபோதும் எந்த இடத்திலும் நாங்கள் பிரச்சனைக்கு உரியவர்களாய் அல்ல, பிரச்சனையை தீர்த்து வைக்கிறவர்களாய் காணப்பட, சமாதானம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வேதனை உண்டாக்கும் வழி எங்களிடத்தில் உண்டோ என்று பார்த்து எங்களை நித்திய வழியிலே நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, வேதனையை உண்டாக்காதீர்கள். ஆமென்.